அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனது கருணையும் பேரன்பும் உண்டாகட்டுமாக. கிழக்கு மாகாணத்தில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக அக்கரைப்பற்று, அட்டாளைச்சேனை, நிந்தவூர், சாய்ந்தமருது, ஒலுவில், கல்முனை, சம்மாந்துறை, ஏறாவூர் இது போன்ற பல பிரதேசங்கள் நீரில் மூழ்கி காணப்படுவதை அவதானிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த பிரதேசங்களில் வாழக்கூடிய அநேகமான மனிதர்கள் தமது வீடுகளை விட்டும் முகாம்களில் சரணடைந்திருக்கக்கூடிய நிலைமையை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கடந்த மூன்று நாட்களுக்கு கூடுதலாக அடைமழை பெய்து கொண்டிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த மனிதர்கள் அனைவர்களுக்காகவும் நாம் இறைவனிடத்தில் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இறைவா, அவர்களுடைய அந்த துன்பத்தை அகற்றிவிட்டு, மழை அதிகமாக பெய்து கொண்டிருக்கின்றது, எமக்கு இந்த மழை போதுமான மட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது, இந்த மழையை தேவையானவர்களுக்கு நீ மாற்றி அமைத்துவிடு என்ற பிரார்த்தனையை அவர்களுக்காக மேற்கொண்டு, இந்த மனிதர்கள் இடர்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் அரசாங்கமும் மற்றும் உண்டான தனியார் தொண்டு நிறுவனங்களும் வசதி படைத்தவர்களும் இவர்களுக்கான உதவிகளை செய்வதற்கு தனது கரங்களை நீட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்துக்கொண்டு, அந்த கிழக்கு மாகாண மக்கள் இப்படிப்பட்ட ஒரு பாரிய வெள்ளத்தை சந்திப்பதற்கான ஒரு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய நீர் வடிகால் அமைப்புகளுடைய சுத்திகரிப்பு பணிகள் சரிவர சுத்திகரிக்கப்பட்டு மீண்டும் ஒரு முறை இப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்படாமல் இருப்பதற்கு தற்போது இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் பொறுப்பு ஏற்க வேண்டும் என்பதை அவர்களுக்கு நினைவுபடுத்திக் கொண்டு, மழைக்காலம் வந்தால் மாத்திரம் வடிகால்களை நீங்கள் பராமரிக்காமல் மழைக்காலம் வருவதற்கு முன்பதாக உங்களுடைய வடிகால் அமைப்புகளை சரியாக பராமரிப்பதன் மூலமாக நீர் தேங்கக்கூடிய நீர்நிலையங்களுக்கு, கடலுக்கு அந்த நீரை சரிவர செலுத்துவதற்கான ஒரு அமைப்பை உருவாக்கி நீங்கள் அதை பரிபாலிக்கின்றீர்கள் என்றால் இப்படிப்பட்ட அனர்த்தங்கள் வரும்போதும் பாதிக்கப்படக்கூடிய மனிதர்களுடைய எண்ணிக்கையை நாங்கள் குறைப்பதற்கான வழிவகைகள் இருக்கின்றன. ஆகவே அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடிய கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த எல்லா கட்சி உறுப்பினர்களிடமும் அந்த கிழக்கு மாகாணத்திலிருந்து பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டவர்களும் கிழக்கு மாகாணத்தில் அரசாங்க உத்தியோகத்தர்களாக வடிகால் அமைப்பு சம்பந்தப்பட்ட அரச உத்தியோகத்தர்களாக இருக்கக்கூடியவர்களிடம் பணிவாக வேண்டிக் கொள்வது, உங்களுடைய கடமைகளை நீங்கள் சரிவர நிறைவேற்றுங்கள். நீங்கள் உங்களுடைய கடமைகளை சரிவர நிறைவேற்றினால்தான் இப்படிப்பட்ட அனர்த்தங்கள் மூலமாக வரக்கூடிய பாதிப்புகளிலிருந்து அந்த மக்களை பாதுகாக்க முடியும். தற்போது இந்த மனிதர்களுக்கு அவசர தேவையாக உணவு தேவைப்படுகின்றது. சமைத்துக் கொள்வதற்கான எந்த வசதிகளும் அந்த மக்களிடம் தற்போது இல்லை. ஆகவே அடிப்படை தேவையான உணவு, மருத்துவ வசதிகளை உடனடியாக கிழக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் ஏற்பாடு செய்து கொடுப்பது என்பது மிக பெரும் ஒரு நன்மையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே எல்லோரும் அவர்களுக்கு கரங்களை நீட்டுவதற்கான சந்தர்ப்பம் இதுதான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டு நன்மையை பயக்கக்கூடிய அனைத்து விடயங்களையும் விட சிறந்த ஒரு விடயமாக இந்த விடயம் இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு மனிதன் பாதிக்கப்பட்ட நிலையில் அந்த மனிதனுக்கு உதவுவதென்பது அல்லாஹு தாலா உங்களை சிறப்பிக்கக்கூடிய ஒரு செயலாக பார்க்கக்கூடிய செயலாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அனைவரும் இவர்களுக்காக பிரார்த்தனை செய்வதோடு இவர்களுக்கு முடியுமான உதவிகளை நீங்கள் கொண்டு செல்லுங்கள் என்ற கோரிக்கையை வைத்து முடித்துக் கொள்கின்றேன்.